Hello friends, welcome to Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் ஆச்சரியம் அடையக்கூடிய பல்வேறு விதமான மருத்துவங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதை தொடர்ந்து இன்னைக்கும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த விஷயத்தில் கில்லி மாதிரி விளையாடணும்னாலும் ரொம்ப நேரம் உங்களுக்கு விளையாட்டு தாக்கு பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த ஒரே ஒரு மருத்துவத்தை செஞ்சு பாருங்க. இதை வந்து மருத்துவம் அப்படிங்கிறத விட ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உடனே செய்யலாம், உடனே பலனினை எதிர்பார்க்கலாம். அப்பேற்பட்ட சீக்கிரட்டான டிப்ஸை தான் நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலாக நிறைய பேர் நமக்கு தெரியப்படுத்துகிற விஷயம் என்னன்னா, எங்களால் ஏன் நீண்ட நேரம் விளையாட முடியல, எங்களோட துணை வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க. என்னங்க உங்களுக்கு வந்து மூணு நிமிஷத்தில் முடிஞ்சிருது, ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிருது. சில பேருக்கு தொடங்கியதும் தெரியாது, முடிந்ததும் தெரியாது. அந்த மாதிரி டக்குன்னு ஆரம்பிச்சு டக்குன்னு முடிஞ்சிடும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், முதல் விஷயம் வந்து சூடு, உடல் சூடு தான். உங்களுக்கு சீக்கிரமாக விளையாட்டு முடியுது அப்படின்னாலே முதல் விஷயம் உடம்பு ஹீட்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். உடல் சூடு அதிகமாக இருந்தால் சீக்கிரமாக விளையாட்டு முடிந்துவிடும். நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, ஆனால் உங்களோட துணை என்ஜாய் பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இருவருமே என்ஜாய் பண்ணுறதுக்கான டைமிங் செக்ஷன் வேறு. ஆண்களுக்கு உடனே, ஆனால் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாகும். அதனால் உங்களுக்கு சீக்கிரம் விளையாட்டு முடிஞ்சிருது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுங்கிறது மிக மிக முக்கியம். ரொம்ப அதுக்கு கொஞ்சம் நீங்கள் கவனத்தை செலுத்தி நீங்கள் அதை சரி பண்ணணும். அதுக்கு சரி பண்ணணும்னா என்னங்க பண்ணலாம்? இந்த மருந்து சாப்பிட்லாமா, அந்த மருந்து சாப்பிட்லாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, அவரை பார்க்கலாமா, இவரை பார்க்கலாமா அப்படின்னா எதுவுமே தேவையில்லை.
நான் சொல்கிற இந்த சின்ன ரெமெடியை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் பார்த்தீங்கன்னா சில பேர் நம்ம மேலே கோபமாகவும் சில விஷயங்களை சொல்கிறாங்க. என்னென்னா, என்னங்க நீங்கள் சாதாரணமாக உளவியல் சார்ந்த விஷயம்னு சொல்லிட்டீங்க, இதுக்காக எத்தனை பேர் என்னென்ன விதமான லேகியங்களை கிண்டி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான மருந்துகளை சாப்பிட சொல்கிறாங்க, நீங்கள் அதெல்லாம் வேணாங்க இதை முதல்ல செய்யுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உடலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னே சொல்கிறீங்க, இது ஃபுல்லாக மன ரீதியான பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது அப்படின்னு கே கேட்குறாங்க. நான் சொல்கிற எல்லாமே ப்ரூஃப், இது எல்லாமே ப்ராக்டிஸ்லையும் ஸ்டடியிலையும் சொன்ன விஷயங்கள். நானா ஓனா எதையும் சொல்ல கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மற்ற விஷயங்கள் எதுவாயினும், இப்போ ஒரு காய்ச்சல் வருது, உங்களுக்கு ஒரு தலைவலி வருது, உங்களுக்கு ஒரு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொ சளி பிடிக்குது அப்படின்னா இது உடல் ரீதியானது. உடல் வந்து ஒத்துக்கலை, உடலுக்குள்ள ஒரு கிருமி வருது, அதை அதை எதிர்த்து உடலில் இருக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து போராடுது. அப்போ வந்து உடல் வந்து சோர்வடையுது, ஜூடாகுது, அதான் ஜுரம்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக ஜுரம் வரும்போது ஏற்படுற காய்ச்சல் நல்லது. நாம் என்ன பண்ணுறோம், காய்ச்சலை கொஞ்ச நேரம் கூட இருக்க விட மாட்டேங்கிறோம், உடனே போகிறோம் டேப்லெட் சாப்பிட்றோம். அந்த ஜூடு நடந்து ஜூடு என்ன பண்ணால் வார் வார் வந்து நடக்கும், உங்களோட உடம்புல போர் நடக்கிறது, கிருமிக்கும் உடலில் இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு சக்திக்கும் ரெண்டுக்கும் போர் நடக்கும்போது உன்னை உடலுக்குள்ளே விடமாட்டேன் அப்படின்னு அது வந்து போராடும் போது தான் ஏற்படுற சண்டையின் மூலமாக வெ வெளிப்படுறதா அந்த ஜூடு. ஸோ அந்த ஹீட்டு நல்லது தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதீத காய்ச்சல் ஏற்படும் போது, தாங்க முடியாத காய்ச்சல், தொடர்ந்து காய்ச்சல் ஏற்படும் பொழுது தான் நாம் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நாம் வந்து எடுக்கிறோம். பட் ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே மருத்துவரை பார்க்கறது நல்லது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இப்போ அடுத்து கேட்கலாம், ஜுரம் வந்தால் அப்படின்னா காய்ச்சல் அடித்தா டாக்டரை பார்க்கக்கூடாது அப்படின்னு இல்லை, பயப்பட வேண்டாம்னு சொல்கிறேன். டாக்டரை பார்க்கணும், ஜுரம் ஆரம்பிச்சிச்சுனாவே டாக்டரை பார்க்கணும். பட் பயப்பட வேண்டாம், சரிங்களா? மேக்சிமம் பயப்பட தேவையில்லை. அத் ஆனால் இந்த விஷயத்துக்கு உடல் மட்டும் அங்கு வேலை செய்யாது. உடல் வேலை செய்யணும்னா அங்கு மனம் நல்லா இருக்கணும். இப்போ ஒரு மிஷின் இருக்கு, அந்த மிஷின் வந்து ஒரு பொருளை வந்து எக்ஸ்போர்ட் செய்யுது அப்படின்னு சொன்னால் அந்த இன்புட் வரணும்னா மிஷினுக்கு கரண்ட் வேணும்ல. கரண்ட் இருந்தால் தான் இப்போது இப் இப்போ ஒரு ஜூஸ் ரெடி பண்ணுறீங்க, மிக்சிக்குள்ளே பழங்கள்லாம் போடுறீங்க, அரைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை மிக்சி செய்து அந்த வேலைன்னு சொல்லுவீங்களா, கரண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லுவீங்களா? கரண்ட் தான் பண்ணுது. மிக்சியை இயக்கிறது கரண்ட். ஸோ கரண்ட் தான் அங்கே மெயின் ரோல். கரண்ட் இல்லைன்னா மிக்சி இயங்காது. அந்த மாதிரி தான் நம்மளோட உடம்பு தான் மிக்சி.
கரண்ட் தான் உங்களுடைய மனம். கரண்ட் இல்லாமல் நீங்கள் மிக்சியை என்னதான் சரி பண்ணாலும் பிளேடை ஷார்ப் செஞ்சாலும் அங்கே யூஸ் இல்லை தானே. அதனால் முதல்ல கரண்ட் அப்படிங்கிற மனசை திடப்படுத்துங்க, மனசை உறுதிப்படுத்துங்க, மனசுக்கு நம்பிக்கையை கொடுங்க. உங்களால் முடியும், என்னால் என்னோட துணையை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு அந்த கான்ஃபிடென்ட் வர்றது கஷ்டம். ஏன்னா ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ, சில பேர் அஞ்சு பத்து வருடங்கள் கூட முடியாது முடியாதுங்கிற எண்ணத்திலேயே இருப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போது அதுவாகவே நம்ம மாறுறோம். நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போது அந்த விஷயம் உடல் ஆட்டோமேட்டிக்காக நடைபெறும். அதனால் நம்ம வந்து என்னால் முடியாது முடியாது, சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சு போயிடும், என்னுடைய துணையை நான் சந்தோஷப்படுத்த முடியாது, ஒரு நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தொடர்ச்சியாக இருக்கும்போது அந்த எண்ணத்தை உடைப்பது என்பது கொஞ்சம் கஷ்டம். அந்த எண்ணம் வந்து டக்குன்னு உடையாது. அப்படி உடையாமல் இருக்கும்போது தான் இந்த மாதிரியான மருந்துகள், மாத்திரைகள், இந்த மாதிரியான பக்க விளைவுகள் இல்லாத சில இயற்கை மருத்துவ முறைகள் ஆகியவற்றை பயன்படுத்தி அந்த எண்ணத்தை உடைபட வைத்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் உதவியும் இல்லாமல் நீங்கள் செயல்படலாம். ஆக்சுவலாக ஆற்றல் பெருக்கி மாத்திரைகள் எடுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக எடுத்துக்கோங்க, மருத்துவர்களினுடைய அறிவுரையின்படி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அதை ரெகுலர் பண்ணக்கூடாது. அது போட்டால் தான் இங்கே வேலை செய்யுங்கிற எண்ணத்துக்கு உங்களுடைய மனதினை கொண்டு வரக்கூடாது. ஃபஸ்ட்டு முறை எடுக்கிறீங்க, ஓகேங்க, இத்தனை நாள் முடியாதுன்னு இருந்தேன், இப்போ நாம் அதை இதை நான் இதை நான் எடுத்த வேட்டி நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அதையே நாம் உள்வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு மருந்து மாத்திரைகளை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஈடுபண்ணால் தான் க கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த மருத்துவத்தை செய்கிறதா இருந்தாலும் அது கொஞ்ச நாளைக்கு தான். ஸ்டார்டிங் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வர வரைக்கும் தான். அதுக்கப்புறமேட்டு கான்ஃபிடென்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்த வேட்டி இதெல்லாம் தேவையே இல்லை, விட்டுறலாம் நீங்கள். ஓகேங்களா? இப்போ நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இப்போ நீங்கள் கையில் பார்த்துட்டு இருக்கிறது nallennai, எள் எண்ணெய் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு ஏன் நல்லெண்ணெய்ன்னு பேர் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் nallennai உடம்புக்கு ரொம்ப நல்லது. மற்ற எல்லா எண்ணெய்களுமே நல்லது தான். ஏன் நாம் அதை பர்டிகுலராக நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் ஏதாவது இறப்பு ஏற்பட்டதுன்னா அந்த இறப்பு வீடுகளுக்கு சாங்கிய சாங்கிய சடங்குகளுக்காக nallennai தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் மக்கள் இந்த நல்லெண்ணெயை யூஸ் பண்ணவே கொஞ்சம் தயக்கம் காட்டினாங்க. ஏன் இது என்னங்க இது என்னங்க சாங்கியத்துக்கு யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இறப்புக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய்னு இதை வந்து ஒதுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ பெரியவங்க இதனுடைய நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு இது அப்படி கிடையாது, இது உணவுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது, சடங்குகளுக்கும் ஏற்புடையதுன்னு சொல்லி தான் இதுக்கு நல்லெண்ணெய்னு பேர் வச்சு எல்லார் வீட்டுக்குள்ளேயும் கொண்டு வந்து விட்டாங்க. அதனால் இந்த நல்லெண்ணெய்க்கு இருக்கிற அதீத தன்மை என்னன்னா உடலை கூல் பண்ணும், உடம்புல இருக்க அதீத ஹீட்டை கூல் பண்ணும். பர்டிகுலராக இந்த சம்மர் சீசனில், இந்த வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய அதீத உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து உடலை நல்ல வனப்பாக மாற்றக்கூடிய சக்தி இந்த நல்லெண்ணெய்க்கு உண்டு. ஆண்கள் வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். முடிஞ்சால் உடல் முழுவதும் எண்ணெய் பூசி வெந்நீரில் குளிக்க வேண்டும். இதுக்கான ப்ரொசீஜர்லாம் இருக்குது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது நார்மல் இல்லை. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற காலத்தில் வந்து சூடான உணவுகளை சாப்பிடக்கூடாது, பகலில் தூங்கக்கூடாது, வெந்நீரில் தான் குளிக்கணும், பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. நீங்கள் நார்மலாக யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாவே அதுக்கான விஷயங்களை சொல்லுவாங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் nallennai தேய்ச்சி குளிச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். இந்த வெயில் காலங்களில் வீக்லி ஒன்ஸ் ஆர் ரெண்டு டைம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டிங்கனாவே மேக்சிமம் சட்டுன்னு எனக்கு முடிஞ்சு போயிடுது விளையாட்டு அப்படின்னு சொல்கிற அந்த ப்ராப்ளம் வரவே வராது. ஏன்னா வெயிலில் தான் பல பேருக்கு வந்து சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சு போயிடுதுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஆசையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் தீரணும்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கோங்க வீக்லி ட்வைஸ் ஆர் ஒன்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.